வணக்கம். இன்றைக்கு நாம ஆராயப் போற ஒரு விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது, ஆனா ரொம்பவும் சக்தி வாய்ந்தது.
ஆமா.
நீங்க அனுப்பியிருந்த இந்த மூலங்கள் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. நம்மளோட கைகள் வெறும் கருவிகள் இல்லையா?
கரெக்ட்.
அது நம்மள சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தூரத்துக்கு ஒரு மின்காந்த புலத்தை, ஏதாவது ஒரு எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்குதுன்னு சொல்லுது.
ஆமா, இந்த சக்தி நம்ம கிட்ட பிறந்ததுல இருந்தே இருக்கு. ஆனா அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல.
இது ஏதோ சூப்பர் ஹீரோ கதை மாதிரி ஆரம்பிச்சாலும் இதன் அடிப்படை முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தது இல்லையா?
பில்குல். இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்பு ஒரு பயோ எலக்ட்ரிக் எந்திரம். நம்ம இதயத்தோட ஒவ்வொரு துடிப்பும், மூளையோட ஒவ்வொரு எண்ணமும் எல்லாமே ஒரு மின்சார சிக்னல் தான். குறிப்பா நம்ம இதயம் வெளிப்படுத்துற மின்காந்த புலம் நம்ம மூளையை விட 5000 மடங்கு வலிமையானதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
5000 மடங்கா?
ஆமா, நம்ம கைகள் அந்த உள்ளாற்றலை வெளி உலகத்துக்கு கொண்டு வர்ற ஒரு பாலமா செயல்படுது.
ரொம்ப சரி. இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இயல்பாவே ஒரு சந்தேகம் வரலாம். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா இது உண்மையா இருக்க முடியுமா அப்படின்னு.
நிச்சயமா.
அதுக்கு தான் இந்த மூலம் ஒரு நேரடி அனுபவத்தை முன்வைக்குது. ரொம்ப 2 நிமிஷத்துல இதை நீங்களே உணர முடியும். நாங்க சொல்ல சொல்ல நீங்களும் எங்க கூடவே சேர்ந்து இதை முயற்சி செஞ்சு பாருங்களேன்.
ஆமா, இதுக்கு நீங்க பெரிய ஏற்பாடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். எங்க இருந்தாலும் இதை செய்யலாம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல நீங்க எங்க உட்கார்ந்திருந்தாலும் சரி, கொஞ்சம் சௌகரியமா நிமிர்ந்து உட்காருங்க. ஒரு ஆழமான மூச்சை உள்ள இழுத்து அப்புறம் மெதுவா முழுசா வெளியே விடுங்க. உங்க தோள்களை கொஞ்சம் தளர்த்திக்கோங்க.
சரி.
இப்போ உங்க 2 கைகளையும் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. உள்ளங்கைகள் ஒன்றை ஒன்று பார்த்த மாதிரி இருக்கணும்.
ஒரு 6 அங்குல இடைவெளி இருக்கலாம். முக்கியமா கைகள் ஒன்னோட ஒண்ணு தொடக்கூடாது.
ஆமா. இப்போ ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க.
எதையும் வலுக்கட்டாயமா உணரணும்னு முயற்சி செய்யாதீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சும்மா உங்க கவனத்தை அந்த 2 உள்ளங்கைகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த இடத்துல வைங்க.
அவ்வளவுதான். ஒரு 10ல இருந்து 20 வினாடிக்கு அமைதியா கவனிங்க.
சில வினாடிகள் ஆக ஆக ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு இப்போ லேசா என் உள்ளங்கையில ஒரு வெப்பம் பரவுற மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்படி?
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த உணர்வு வெளிப்படும். சிலருக்கு நீங்க சொல்ற மாதிரி லேசான வெப்பம் உணரலாம்.
ஓஹோ.
சிலருக்கு ஒரு மாதிரி கூச்ச உணர்வு, அதாவது டிங்லிங் சென்சேஷன் இருக்கலாம். இன்னும் சிலருக்கு இரண்டு காந்தம் ஒன்னோட ஒண்ணு தள்ளுமே, அது மாதிரி ஒரு உணர்வு வரலாம்.
அப்படியா?
ஒரு சில பேர் கைகளுக்கு நடுவுல இருக்கிற காத்து திடீர்னு கொஞ்சம் அடர்த்தியான மாதிரி, ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கிறதா கூட சொல்வாங்க.
ஓ, இந்த உணர்வு தான் நம்ம கைகள் உருவாக்குற அந்த மின்காந்த புலம்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா, இத்தனை நாளா நம்ம உடம்புல இருந்தும் நம்ம நரம்பு மண்டலம் இப்போதான் முதல்ல இத கவனிக்க கத்துக்குது.
இந்த உணர்வு நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. வெறும் கவனத்தை வச்சு நம்ம கைகளுக்கு நடுவுல இப்படி ஒரு ஆற்றலை உணர முடியுதுன்னா, அடுத்த கேள்வி சுவாபாவிகமா எழும். இதை எப்படி ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு, உதாரணமா தோள்பட்ட வலிக்கு பயன்படுத்துறது?
மிகச்சரியான கேள்வி. இந்த ஆற்றலை உணர்றது முதப்படி. அதை எப்படி ஒரு நோக்கத்துக்காக வழிநடத்துறதுங்கிறது அடுத்த கட்டம்.
சரி.
அதுக்கு இந்த மூலம் ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த 3 நிமிட நுட்பத்தை விளக்குது. இதோட ஒவ்வொரு படியும் ரொம்ப முக்கியம்.
அப்போ அந்த 3 நிமிட நுட்பத்தை படிப்படியா பார்க்கலாமா? முதல் படி என்ன?
முதல் படி நம்ம உடலையும் சூழலையும் தயார்படுத்துறது. அதாவது ஆழமான சுவாசம்.
ஆழமான சுவாசம்.
நாம மன அழுத்தத்துல இருக்கும் பொழுது நம்ம உடல் ஃபைட் ஆர் ஃபிளைட்ங்கிற அவசர நிலையில இருக்கும். அந்த நிலையில உடம்பால தன்னைத்தானே குணப்படுத்திக்க முடியாது.
ஓகே.
முதல்ல அத ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் நிலைக்கு கொண்டு வரணும். அதுக்கு இந்த மூலம் ஒரு குறிப்பிட்ட சுவாச முறைய சொல்லுது.
அது என்ன முறை?
4 வினாடிகள் மூச்ச உள்ள இழுக்கணும், 4 வினாடிகள் உள்ளேயே வைத்திருக்கணும், அப்புறம் 6 வினாடிகள் மெதுவா வெளியே விடணும்.
4 4 6. இந்த குறிப்பிட்ட கணக்குக்கு ஏதாவது காரணம் இருக்கா? ஏன் மூச்சை வெளியே விடுறதுக்கு மட்டும் அதிக நேரம்?
நல்ல கேள்வி. மூச்ச உள்ள இழுப்பதை விட எக்குவ நேரம் வெளியே விடும்பொழுது அது நம்ம பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை, அதாவது பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம தூண்டுது.
ஓஹோ.
இதுதான் நம்ம உடலோட அமைதிப்படுத்தும் சுவிட்ச் மாதிரி. இதய துடிப்பை குறைக்கும், ரத்த அழுத்தத்தை சீராக்கும், உடலை குணப்படுத்தும் நிலைக்கு கொண்டு வரும்.
வெறும் 3 முறை செஞ்சாலே போதுமா?
ஆமா, 3 முறை செஞ்சாலே உங்க உடலியல் நிலையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்.
ஓகே. அப்போ முதல் படி சுவாசத்தின் மூலமா உடலை குணப்படுத்தும் மோடுக்கு மாத்துறது. அடுத்தது?
இரண்டாவது படி ஆற்றலை உருவாக்குறதும் பிரச்சனைய கவனிக்கிறதும்.
சரி.
நாம முதல்ல செஞ்ச பயிற்சி மாதிரியே உங்க கைகளுக்கு நடுவுல அந்த மின்காந்த புலத்தை மறுபடியும் உருவாக்குங்க. அந்த வெப்பம் அல்லது கூச்ச உணர்வு வந்ததும் உங்க கவனத்தை உங்க உடம்புல எங்க வலி, இறுக்கம் அல்லது அசௌகரியம் இருக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு போங்க.
அந்த வலியை சரி செய்ய முயற்சிக்கணுமா?
இல்ல, இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த வலிய வெறுக்கவோ சரி செய்ய முயற்சிக்கவோ கூடாது. சும்மா ஓகே, என் தோள்பட்டையில ஒரு இறுக்கம் இருக்குன்னு ஒரு சாட்சியா அதை கவனிக்க மட்டும் செய்யணும்.
இது கொஞ்சம் கஷ்டமாச்சே. வலி இருந்தா அது எப்படியாவது போக்கணும் தானே தோணும்.
ஏன்னா நீங்க அதை எதிர்க்கும் போதே அந்த இடத்துல இன்னும் இறுக்கம் அதிகமாகும். அதை வெறுமனே ஏத்துக்கும் போது உங்க உடல் அதை சரி செய்யறதுக்கான வேலைய ஆரம்பிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கறீங்க.
புரியுது. இது இரண்டாவது படி. மூன்றாவது படி?
மூன்றாவது படிதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஆற்றலை கற்பனை செஞ்சு இயக்குறது.
கற்பனையா?
ஆமா, உங்க கைகளுக்கு நடுவுல நீங்க உணர்ற அந்த ஆற்றலை ஒரு இதமான குணப்படுத்துற ஒளியா கற்பனை செய்ய சொல்லுது இந்த மூலம். ஒரு தங்க நிறத்திலயோ அல்லது அமைதியான நீல நிறத்திலயோ.
ஒரு நிமிஷம்.
இது வெறும் விஷுவல் திங்கிங் மாதிரி இல்லையா? இது எப்படி வேலை செய்யும்?
இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் விளக்கம் இருக்கு. நீங்க ஒரு குறிப்பிட்ட உடல் பகுதியில ஒரு ஒளிய கற்பனை செய்யும் போது உங்க மூளை அதை ஒரு உண்மையான சமிக்ஞையா எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது.
அப்படியா?
ஆமா, அதிக ரத்த ஓட்டம்னா அதிக ஆக்சிஜன், அதிக வெப்பம், அதிக மின்காந்த செயல்பாடு. ஆக உங்க கற்பனைய பயன்படுத்தி நீங்க ஒரு உண்மையான உடலியல் மாற்றத்தை உங்க கைகள்ல உருவாக்குறீங்க.
அப்போ இது மனசும் உடம்பும் இணையிற புள்ளி. ரொம்ப ஆழமான விஷயம். சரி, இப்போ கைகள்ல அந்த குணப்படுத்தும் ஒளிய உருவாக்கிட்டோம். கடைசி படி என்ன?
நான்காவது மற்றும் கடைசி படி கைகளை பயன்படுத்துறது. ரொம்ப மெதுவா உங்க கைகளை அந்த வலி அல்லது இறுக்கம் இருக்கிற பகுதிக்கு பக்கத்துல கொண்டு போங்க.
உடம்புல தொடணுமா?
தொடணும்னு அவசியம் இல்ல. சுமார் 1-2 அங்குல தூரத்துல வச்சா போதும். இப்போ உங்க உள்ளங்கைகள்ல இருந்து அந்த இதமான ஒளி அந்த பகுதிக்குள்ள பாய்ந்து அங்க இருக்கிற இறுக்கத்தை தளர்த்துவதா கற்பனை செய்யுங்க.
எவ்வளவு நேரம்?
சுமார் 2 நிமிஷம் வரைக்கும் அதே நிலையில கைகளை வச்சிருங்க. உங்க கவனம் சிதறினா பரவாயில்ல, மறுபடியும் மெதுவா உங்க கவனத்தை கைகளுக்கும் அந்த ஒளிக்கும் கொண்டு வாங்க.
இந்த மொத்த செயல்முறைக்கும் பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்ன? இது வெறும் நம்பிக்கை மட்டும்தானா?
இல்ல, இந்த மூலம் இத அதிர்வு ஒத்திசைவு, அதாவது ரெசனன்ட் கப்ளிங் கொள்கையோட ஒப்பிடுது.
டியூனிங் ஃபோர்க்ஸ் மாதிரிங்களா?
அதேதான். அதிர்வுல இருக்கிற ஒரு டியூனிங் ஃபோர்க்க அதிர்வில்லாத இன்னொன்னுக்கு பக்கத்துல கொண்டு போனா ரெண்டாவது டியூனிங் ஃபோர்க்கும் அதே அதிர்வெண்ணுல அதிர ஆரம்பிக்கும், சரியா?
ஆமா ஆமா.
அது மாதிரி உங்க உடம்புல வலி இருக்கிற இடத்துல மின்காந்த புலம் சீரற்று ஒழுங்கற்று இருக்கும். ஆனா உங்க கைகள்ல நீங்க உருவாக்குற ஆற்றல் புலம் சீரானதாகவும் ஒழுங்கானதாகவும் இருக்கும்.
ஓகே.
உங்க கைகளை அந்த இடத்துக்கு பக்கத்துல கொண்டு போகும்போது உங்க கைகளோட சீரான புலம் அந்த பகுதியோட சீரற்ற புலத்தை தன்னோட அதிர்வுக்கு ஒத்திசைக்குது. அதனாலதான் அந்த இடத்துல மாற்றம் ஏற்படுது.
அந்த டியூனிங் ஃபோர்க் உதாரணம் இதை ரொம்ப அழகா விளக்குது. அப்போ இது மேஜிக் இல்ல, ஒரு விதமான பயோபிசிக்ஸ்.
சரியா சொன்னீங்க.
சரி, இப்போ இந்த அடிப்படை நுட்பம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்க இந்த மூலம் ஏதாவது வழிகாட்டுதா?
நிச்சயமா. இத ஒரு ஆற்றல் முதலுதவி பெட்டி மாதிரி பயன்படுத்த 5 முக்கியமான கை நிலைகளை இந்த மூலம் பரிந்துரைக்குது.
கேட்க நல்லா இருக்கு. முதல் நிலை என்ன?
முதல் நிலை இதய மீட்டமைப்பு, அதாவது ஹார்ட் ரீசெட்.
அது எப்ப பயன்படும்?
திடீர்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில பதட்டமா இல்ல மனசு உடைஞ்சு போன மாதிரி உணரும்போது உங்க வலது கைய உங்க நெஞ்சோட மையத்துல வச்சு அதுக்கு மேல உங்க இடது கைய வைக்கணும்.
ஓ,
நம்ம உடம்புலயே மிக சக்தி வாய்ந்த மின்காந்த புலத்தை உருவாக்குறது நம்ம இதயம்தான். இப்படி செய்யும்போது நீங்க நேரடியா அந்த மையத்தோட தொடர்பு கொண்டு உங்க உணர்ச்சி புயலை அமைதிப்படுத்த முடியும்.
அப்ப இது ஒரு எமோஷனல் ரீசெட் பட்டன் மாதிரி. அடுத்தது?
இரண்டாவது சக்தி மையம், அதாவது பவர் சென்டர்.
உங்க இரண்டு கைகளையும் உங்க தொப்புளுக்கு கொஞ்சம் மேல விலா எலும்புகளுக்கு கீழே இருக்கிற மென்மையான பகுதியில சோலார் பிளெக்சஸ வைக்கணும்.
இது எதுக்கு?
சோர்வா உணரும்போது இல்ல தன்னம்பிக்கை குறைவா இருக்கிற மாதிரி தோணும்போது இது செய்யலாம். ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போறதுக்கு முன்னாடியோ ஒரு பெரிய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு நிமிஷம் இப்படி செஞ்சா உங்க உள் சக்தி மையப்படுத்தப்படும்.
அருமை. மூன்றாவது கைநிலை.
மூன்றாவது மன தெளிவுதி அல்லது மைண்ட் கிளாரிஃபயர்.
இது பேர்லயே தெரியுதே.
ஆமா, மனசுல ஒரே குழப்பமா ஓராயிரம் எண்ணங்கள் ஓடி மனக்கவலை அதிகமா இருக்கும்போது உங்க விரல் நுனிகளை நெற்றியோட ரெண்டு பக்கத்துலயும் இருக்கிற பொட்டுக்கல்ல டெம்பிள்ஸ்ல வச்சு லேசா அழுத்தம் கொடுக்கணும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இப்படி செஞ்சா போதும்.
சரி, அடுத்தது நிறைய பேர் கஷ்டப்படுற ஒரு விஷயம், தூக்கம். அதுக்கு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. நான்காவது நிலை உறக்கத் தூண்டி அல்லது ஸ்லீப் இன்டியூசர். படுத்த நிலையில ஒரு கைய உங்க இதயத்திலையும் இன்னொரு கைய உங்க அடி வயித்துலயும் வச்சுக்கணும்.
இது எப்படி வேலை செய்யுது?
இந்த நிலை ஒரு குழந்தை தாயோட அரவணைப்புல பாதுகாப்பா உணர்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். இது உங்க நரம்பு மண்டலத்தை முழுமையா ஓய்வு நிலைக்கு கொண்டு போய் மனசை அமைதிப்படுத்தி ஆழமான உறக்கத்துக்கு வழிவகுக்கும்.
இது நாம உள்ளுணர்வா செய்யற விஷயம் மாதிரி இருக்கு. சரி, கடைசி நிலை என்ன?
ஐந்தாவது இறுக்க தளர்த்தி, அதாவது டென்ஷன் ரிலீசர். இது ரொம்ப நேரடியானது. உடம்புல எங்க இறுக்கம் அதிகமா இருக்கோ, உதாரணமா கழுத்து, தோள்பட்டை மாதிரி இடங்கள்ல ஒரு கைய அந்த இடத்துலயும் அதுக்கு மேல இன்னொரு கையும் வைக்கணும்.
ஓகே.
மூச்சை வெளியே விடும்போது அந்த இடத்துல இருக்கிற தசைகளெல்லாம் தளர்ந்து போறதா கற்பனை செய்யணும். உங்க கவனமும் கைகளோட சீரான புலமும் சேர்ந்து அந்த இறுக்கத்தை குறைக்கும்.
இந்த ஐந்து நிலைகளும் கேட்க ரொம்ப எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா தெரியுது. ஆனா ஒரு சந்தேகம்.
கேளுங்க.
இதெல்லாம் தினமும் செஞ்சா பலன் கிடைக்குமா? ஒரு நாள் செஞ்சிட்டு ரெண்டாவது நாள் எந்த வித்தியாசமும் தெரியலன்னா இது வேலை செய்யாதுன்னு விட்டுறத தோணுமே.
நீங்க ஒரு மிக முக்கியமான கட்டத்தை சுட்டி காட்டுறீங்க. உண்மையில இந்த மூலம் அத பத்தி ஒரு எச்சரிக்கையே கொடுக்குது.
அப்படியா? என்ன அது?
பயிற்சியை தொடங்கிய 4 அல்லது 5 நாட்கள்ல திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு எந்த உணர்வும் ஏற்படாது. கைகள்ல வெப்பமோ கூச்ச உணர்வோ எதுவுமே தெரியாது.
ஏன் அப்படி?
இந்த மூலம் அத ஒருங்கிணைப்பு நாள், அதாவது இன்டகிரேஷன் டேன்னு சொல்லுது. உங்க நரம்பு மண்டலம் இந்த புதிய ஆற்றல் ஓட்டத்துக்கு தன்னை தயார்படுத்திக்கிற நாள் அது.
உடற்பயிற்சி செஞ்ச மறுநாள் தசைகள் வலிக்கிற மாதிரிங்களா?
அதேதான். இது நரம்பு மண்டலத்தோட ஒரு மறுசீரமைப்பு. ஆனா 90% பேர் இந்த இடத்துல தான் இது வேலை செய்யலன்னு பயிற்சியை கைவிட்டுடுறாங்கன்னு இந்த மூலம் எச்சரிக்குது.
ஆஹா, அப்போ எப்போ இது வேலை செய்யலன்னு நமக்கு தோணுதோ அப்பதான் உண்மையான ஆழமான வேலை உடம்புக்குள்ள நடக்குதுன்னு அர்த்தம்.
இது ரொம்ப முக்கியமான தகவல்.
சரியா சொன்னீங்க. அந்த தடையை தாண்டி தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது சுமார் 10லிருந்து 14 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு மறுக்க முடியாத மாற்றம் நடக்கும்னு இந்த மூலம் உறுதியளிக்குது.
அது எப்படி இருக்கும்?
பல மாசமா இல்லாம முதல் முறையா ராத்திரி முழுசா நிம்மதியா தூங்கி எழுறதா இருக்கலாம். இல்லனா தினமும் இருந்த ஒரு நாள்பட்ட வலி திடீர்னு இன்னைக்கு இல்லையேன்னு நீங்க உணர்றதா இருக்கலாம். அப்போ இது வெறும் நம்பிக்கைங்கிற நிலையிலிருந்து மாறி உங்களுடைய சொந்த அனுபவ அறிவா மாறும்.
இதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியுமா?
முடியும்னு இந்த மூலம் சில சுவாரஸ்யமான சோதனைகளை பரிந்துரைக்குது. அதுல ஒண்ணு தண்ணீரை வச்சு செய்யறது.
ஒரு நிமிஷம், நம்ம கைகளை வச்சு தண்ணியோட தன்மையை மாத்த முடியும்னு இந்த மூலம் சொல்லுதா?
ஆமா. ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து அத ஒரு முறை குடிச்சு பாருங்க. அப்புறம் அந்த கிளாஸோட ரெண்டு பக்கமும் உங்க கைகளை வச்சு 3 நிமிஷம் உங்க ஆற்றலை அந்த தண்ணீருக்குள்ள செலுத்துறதா கற்பனை செய்யுங்க.
அப்புறம்?
அதுக்கப்புறம் மறுபடியும் குடிச்சு பாருங்க. பல பேர் அந்த தண்ணியோட சுவை மென்மையா மாறினதாவும் தொடு உணர்வு மிருதுவா மாறினதாவும் சொல்றாங்க.
இது எப்படி சாத்தியம்?
நம்ம கைகள்ல இருந்து வர்ற மின்காந்த புலம் நீரோட மூலக்கூறு அமைப்பை பாதிக்கலாம்னு சொல்லப்படுது. முக்கியமா நம்ம உடம்பே 70% தண்ணீரால் ஆனதுங்கிறதை இது நமக்கு நினைவுபடுத்துது.
நம்ம உடம்பே 70% தண்ணீரால் ஆனது. அப்ப தண்ணீரோட அமைப்பை நம்மால பாதிக்க முடியும்னா நம்ம உடம்போட அமைப்பையும் நம்மால பாதிக்க முடியுங்கிறது தான் இதோட உட்கருத்து.
கரெக்ட்.
வேற ஏதாவது அடுத்த கட்ட பயிற்சி இருக்கா?
இருக்கு. ஒரு அறையோட ஆற்றலை உணர்றது மற்றும் சுத்தம் செய்யறது. சில இடத்துக்குள்ள நுழையும் போது நமக்கு ஒரு விதமான பாரமான உணர்வும், சில இடங்கள்ல லேசான இதமான உணர்வும் ஏற்படுமே.
ஆமா, ஒரு சண்டை நடந்த வீட்டுக்குள்ள போனா அந்த இறுக்கம் காத்திலே இருக்கிற மாதிரி தோணும். அதுவா?
அதேதான். அந்த மாதிரி தேங்கிய கனமான ஆற்றலை நம்ம கைகளால உணரவும் அதை உடைச்சு மறுபடியும் ஓட்டத்தை உருவாக்கவும் முடியும்னு இந்த மூலம் சொல்லுது.
அப்போ சுருக்கமா சொன்னா நம்ம கிட்டயே ஒரு பயோ எலக்ட்ரிக் முதலுதவி பெட்டி இருக்கு. ஆனா அதோட பயனர் கையேட்ட நாம மறந்துட்டோம், அப்படிதானே?
பில்குல். இது கத்துக்கிற விஷயம் இல்ல, நினைவுபடுத்துற விஷயம். ஒரு அழகான உதாரணம் இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு குழந்தை கீழே விழுந்து அடிபட்டா என்ன செய்யும்? யோசிக்காம உடனே தன் கையை எடுத்து அந்த வலிக்கிற இடத்துல வச்சுக்கும். அதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அது ஒரு ஆழமான உள்ளுணர்வு.
ஆமா.
நாம வளர வளர பகுத்தறிவை பயன்படுத்த ஆரம்பிச்சு அந்த உள்ளுணர்வை மறந்துட்டோம். இப்போ நாம செய்யறதெல்லாம் அந்த மறக்கப்பட்ட உள்ளுணர்வுடன் மீண்டும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது தான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த முழு உரையாடலையும் கேட்டு முடிக்கும்போது எனக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு. நீங்களும் இதை பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த மூலம் சொல்ற மாதிரி குணப்படுத்துற இந்த திறன் நமக்குள்ளே இயல்பாவே இருந்து அதை நம்ம மறந்திருக்கிறோம்னா, வேறு என்னென்ன திறமைகள் நமக்கு தெரியாமலே நமக்குள்ள உறங்கிட்டு இருக்கலாம்? எதையெல்லாம் சாத்தியமில்லைன்னு நம்ம மனசோட எல்லைகளுக்குள்ள நாமளே பூட்டி வச்சிருக்கோம்? ஒருவேளை நம்ம கைகள் இருக்கிற இந்த சக்தியை உணர்றது அந்த மற்ற கதவுகளை திறக்கிறதுக்கான முதல் சாவியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.